விமானத்தின் கருப்பு பெட்டி என்பது உண்மையில் கருப்பு நிறத்தில் இருக்காது. இது பொதுவாக பிரகாசமான ஆரஞ்சு அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இது விமான விபத்துக்கள் அல்லது அசாதாரண நிகழ்வுகள் ஏற்படும் போது ஆராய்ச்சி மற்றும் விசாரணைக்கு உதவும் மிக முக்கியமான கருவியாகும். இது இரண்டு முக்கிய பகுதிகளை கொண்டுள்ளது. ஒன்று, இது விமானத்தின் வேகம், உயரம், திசை, இயந்திர செயல்திறன், இறக்கைகளின் நிலை, எரிபொருள் அளவு போன்ற பல்வேறு விமான அமைப்புகளின் தரவுகளை பதிவு செய்கிறது. இது பொதுவாக கடைசி 25 மணி நேர விமானத் தரவை பதிவு செய்யும் திறன் கொண்டது. இரண்டு, இது விமானத்தின் உள்ளறையில் உள்ள உரையாடல்கள், விமானியின் அறிவிப்புகள், இயந்திர ஒலிகள், அலார ஒலிகள் போன்ற குரல் மற்றும் ஒலிகளை பதிவு செய்கிறது. இது பொதுவாக கடைசி 2 மணி நேர ஆடியோவை பதிவு செய்யும். இதன் முக்கியத்துவம், விபத்துக்கான காரணத்தை கண்டறிய இது அத்தியாவசியமான ஆதாரமாக பயன்படுகிறது. விபத்துக்கு முன் விமானத்தில் என்ன நடந்தது என்பதை விஞ்ஞானிகள் மற்றும் ஆய்வாளர்கள் புரிந்து கொள்ள இது உதவுகிறது. இதன் வடிவமைப்பு, இது மிகுந்த வலிமையானது மற்றும் தீ, அதிர்ச்சி, அதிக அழுத்தம் மற்றும் ஆழ்கடல் நீர் ஆகியவற்றில் இருந்து பாதுகாக்கப்படும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆழ்கடலில் விழுந்தாலும் தேடல் குழுவினருக்கு இது உதவும் வகையில் நீர் மூழ்கியவுடன் ஒலி சமிக்ஞைகளை அனுப்பும் ஒரு கருவியும் இதில் பொருத்தப்பட்டிருக்கும். எனவே இது உண்மையில் விமான விபத்துக்கான மர்மத்தை கண்டுபிடிக்க உதவும் ஒரு தகவல் பெட்டகமாகும்.